ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு மகர ராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியவர்களும் வாழும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இது வரைக்கும் ஒரே நேரத்தில் 1, 2 தான் வக்ர பயிற்சி ஆகும். 72 வருஷத்துக்கு அப்புறம் 4 கிரகங்கள் ஒரே நேரத்தில் வக்ர பயிற்சி ஆகியிருக்கு. அப்போ இந்த வக்ர பயிற்சி மகர ராசி நண்பருடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல உண்மைகள், ரகசியங்கள் இதில் இருக்கு. கண்டிப்பாக மாற்றம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு உண்டு. அதனால தான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, 9043688626. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, ABC malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. 100 ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி 10,000க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. மகரம் அப்படின்னாலே கற்பனை உலகத்தில் வாழக்கூடிய ஒரு ராசி. அப்புறம் நம்ம நினைச்சதை சாதிச்சு ஆகணும் அப்படிங்கிற வெறி கொண்ட ராசி. எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, உழைப்பின் மூலியமாக தான் கிடைக்கும் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய ராசி. எப்பாடுபட்டாவது தன்னுடைய குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும். நாம் எப்படி வேணாலும் கஷ்டப்படலாம், நம்முடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடிய ராசி. எத்தனை கோடி கடன் தலையில் வந்து விழுந்தாலும் அதை நான் அடைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், என்னால் முடியும், நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் சாதிக்க போகிறேங்கிற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்குன்னு ஒரு காலம் வரும், எனக்குன்னு ஒரு நேரம் வரும், அன்னைக்கு கண்டிப்பாக நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற உணர்வும் உறுதியும் எப்பொழுதும் உங்கள்கிட்ட இருக்கும். எத்தனை கஷ்டம் துன்பம் வந்தாலும் அதை கண்டுக்காம, அதை மனசுல போட்டு குழப்பிக்காம அலட்சியப்படுத்திட்டு வாழ்க்கையில இது ஒரு நிமிடம், இது ஒரு மணி நேரம், இது கடந்து போயிட்டா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் எந்த தொழில் கொடுத்தாலும் அதை சரியா துல்லியமா பிசிறு இல்லாம செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. 1000 பேர் இது நல்லா இருக்கு அல்லது இது போதும், இது சரியில்லை அப்படின்னாலும் உங்க மனசுல என்ன பட்டுதோ அதை செய்வீங்க. சரியில்லைன்னா சரியில்லை தான். எந்த ஒரு வேலையும் அடுத்தவங்க கையில் ஒப்படைக்க மாட்டீங்க. தாங்களே தாமே செஞ்சு முடிக்கக்கூடிய உறுதியை கொண்டவர்கள். இப்படி இருக்கிற மகர ராசிக்கு இந்த காலம் கொஞ்சம் விடுதலையான காலம். ஏழரை சனியிலிருந்து விடுதலை ஆகி இருக்கீங்க. ஆனாலும் அந்த துவானம், அந்த ஈரப்பதம் இன்னும் போகல. அந்த புயல் அடித்து, பூகம்பம் அடித்து, சுனாமி வந்து அந்த தடம் இன்னும் மாறாமல் இருக்கு. அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலையை சரி பண்ணணும் அப்படிங்கிற போராட்டம் உங்களுக்குள்ளார இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் குடும்பத்தில். இந்த ஏழரை சனி வந்ததில் நிறைய பலனும் இருக்கு. நிறைய சாதிச்சிருக்கீங்க, நிறைய சம்பாரிச்சிருந்தீங்க, நிறைய செலவு பண்ணீங்க, குழந்தை பாக்கியம்லாம் கிடைச்சிருக்கும், வண்டி வாகனம்லாம் வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா ஏழரை சனினா பல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி ஏழரை சனி, சும்மா இல்லை. எல்லாரும் பயந்து எல்லாரும் பயமுறுத்துறது மாதிரி ஏழரை சனி வெறும் சனி இல்லை. இருக்கிறத எடுக்கும், எடுத்ததை கொடுக்கும். இப்படி ஒரு வித்தியாசமான சனி. அப்போ இந்த ஏழரை சனியில் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் ரொம்ப அடிபட்டாலும் தைரியத்தோட அடுத்த அடி எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த ஒரு விஷயம்தான் உங்களை என்னைக்குமே ஜெயிக்க வைக்கும். அப்போ இந்த ஏழரை சனியில் இப்போ வக்ர சனி போயிட்டு இருக்கு. உங்களுடைய 12ஆம் வீட்டை சனி பகவான் வக்ர பார்வையில் பார்த்துட்டு இருக்காரு. அதுபோல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் வக்ர பார்வையாக பார்க்குறாரு. அங்கே இருந்த அந்த கடன் பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த வம்பு வழக்கு, இந்த 7.5 வருஷமா கொஞ்சம் குடும்பம் பிரச்சனையிலையும் பிரிவிலையும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருந்திருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பாக்கியஸ்தானத்தில் வேற வக்ர சனி விழுந்திருக்கு. அந்த பாக்கியத்தில் பல சீர்திருத்தங்கள் நிறைய தடைபட்டிருக்கும். வீடு கட்டிட்டு இருந்திருப்பீங்க, நின்று இருக்கும். நிலம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க, பணம் கொடுத்து பாதியிலே நின்றுருக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முதலீடு போட்டிருப்பீங்க, அந்த முதலீடு பாதியிலே நிற்கும். கடன் வாங்கி ஒரு வேலையை செஞ்சுருப்பீங்க, அது முடியாமலே நிற்கும். இப்படி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் இந்த வக்ர பயிற்சினால செய்யக்கூடிய அமைப்பு. அதுபோல் 7ஆம் வீட்டிலிருந்து புதன் உங்கள் ராசியை பார்க்குறாரு வக்ரமாகி. நல்ல நல்ல யோசனைகள் வரும், நல்ல நல்ல ஐடியா வரும், புதுசு புதுசாக சிந்திப்பீங்க. அமைதியாக இருக்கிற நீங்கள் திடீர்னு எழுந்திரிச்சு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஒரு ஐடியா உதிச்சிருக்கும். இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய எந்த ஐடியாவையும் முடக்கி போடாதீங்க, எந்த சிந்தனையும் முடக்கி போடாதீங்க. அதை செயல்படுத்த முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது நல்ல முறையில் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வக்கர பயிற்சியில் ஒரு கிரகம் வேலை செஞ்சது அப்படின்னா அது துல்லியமாக, ஷார்ப்பாக, வேகமாக வேலை செய்யும். அது எப்படி தெரியுமா? ஒரு இலக்கை ஒரு கல்லாலேயோ ஒரு அம்பாலேயோ ஒரு துப்பாக்கியாலேயோ ஷூட் பண்ணும்போது கண்ணாப்பின்னான்னு பாயறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சில நேரத்தில் எதேச்சா நம்ம விட்டடிப்போம், டக்குன்னு ஷார்ப்பாக போய் அந்த இலக்கை அடையும், அடிக்கும். அப்படியான ஒரு நேரம் தான் இந்த வக்ர பயிற்சிங்கிறது. துல்லியமாக நீங்கள் செய்கிற முயற்சியில் வெற்றியை காண முடியும். அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் இது. கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். எந்த நோயாக இருந்தாலும், எந்த கடனாக இருந்தாலும், எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருந்தாலும், ஏதாவது ஒரு விஷயத்தில் பெருசாக சிக்கியிருப்பீங்க. இது இனிமேல் தீர்க்கவே முடியாது, காலம் கடந்து போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா ஆறாம் வீடுங்கிறது ஆரம்ப கட்டத்தை சொல்லக்கூடிய விஷயம். ஆரம்ப கட்டம் அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்குறது, ஆரம்பத்தில் ஒரு சின்ன நோய் பார்க்கறது, ஆரம்பத்தில் சிம்பிளாக ஒரு எதிரியை வந்து உருவாக்கிக்கிறது, ஒரு சண்டையோ ஒரு பிரச்சனையோ இருக்கிறது. அதே எட்டாவது வீடுங்கிறது அதை வலிமைப்படுத்தி பெருசாக்கிறது. காலம் கடந்து போகிற ஒவ்வொரு விஷயமும் எட்டாவது வீட்டில் போய் நிற்கும். எல்லை மீறி போயிடுச்சு, ஒரு கடன் ஓவர் ஆயிடுச்சு, நோய் அதிகமாயிடுச்சு, எதிரி இன்னைக்கா நாளைக்கா என்னைக்கு வேணாலும் சண்டை வரும், என்னைக்கு வேணாலும் வழக்கு வரும், கோர்ட்டு ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும் அப்படின்னு முத்தி போன நிலையை சொல்லக்கூடியது எட்டாவது வீடு. அந்த வீட்டை ராகு பார்க்குறாரு. அப்போ அந்த வீட்டை ராகு பார்க்கும்போது எந்த ஒரு இந்த விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் தீர ஆலோசித்து அதிரடி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலம் இது. இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அதை சரி செய்யறதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு வருது, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய தீராத நோயாக இருந்தாலும், தீராத கடனாக இருந்தாலும், தீர்க்க முடியாத எதிரியாக இருந்தாலும் சரி தீர்த்துடலாம். அப்படி ஒரு அதிர்ஷ்டமான காலம். கோடிக்கணக்கில் கடன் இருந்தால் கூட அதை அடைக்கக்கூடிய வலிமை நமக்கு கிடைக்குங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைய காத்திருக்கு இந்த வக்கர பயிற்சியில். எட்டாவது வீடு திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய வீடு. செவ்வாய் வேற அங்கே இருக்காரு. ஏதாவது ஒரு நல்ல யோகம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, குரு பகவான் 10வது வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நல்ல தொழிலை அமைச்சுப்பீங்க, தொழில் சூப்பராக உங்களுக்கு அமையும். இரண்டாவது வீட்டை வேற பார்க்குறாரு, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை. உங்களுடைய குடும்பத்திலோ அல்லது வார்த்தைகளிலோ அல்லது பண விஷயத்திலோ பெரிய முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாகவே இந்த காக்கா பிடிச்சி உங்களை புகழ்ந்து பாடி உங்களை கவுத்தவங்கெல்லாம் இனிமேல் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து அதிர்ந்து போயிடுவாங்க. பல இடத்துல நீங்கள் ஜோக்கராக தெரிஞ்சிருப்பீங்க, பல இடத்துல சூழ்நிலைக்காக பொறுமையாக இருந்திருப்பீங்க. அவமானப்படுத்தப்பட்டாலும் அமைதியே உருவாக நின்றுருப்பீங்க. உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் தவிச்சிருப்பீங்க. கலங்கி அழுதுருக்க கூட வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்பினவங்க துரோகம் செஞ்சால் அந்த வலி உணர்ந்தாதான் தெரியும். துணை துரோகம் செஞ்சால் எவ்வளவு வலிக்கும் அதை உணர்ந்தாதான் தெரியும். அதுபோல் நண்பர்கள், ஏன்னா இதுக்கு முன்னாடி பல துன்பங்கள் பல இழப்புகள் இருந்திருக்கும். எப்படி மன்னிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு மேலே வாழ்க்கையில் இவங்களை பார்க்கவே கூடாதுன்னு நீங்கள் பல பேரை ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் அவர்களையும் மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மை, பெரிய மனசு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியன் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. சூரியன் பார்த்தாலே ஒரு பெருந்தன்மையான மனசு வரும். 4 பேர் சண்டை போட்டுக்கிட்டா கூட அவங்கள பிரித்து விட்டு 4 வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசி அவங்கள அன்போடு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அப்படியான ஒரு உணர்வு உங்கள்கிட்ட வரும். தப்பு தானே செஞ்சுட்டு போட்டோம், சூழ்நிலைக்கு தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற எண்ணம் வரும். மன்னிக்கிற குணம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப ஆச்சரியப்படுத்துவீங்க. யாரை? உங்களது துணையை. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் வித்தியாசமான செயல்கள் செஞ்சு ரொம்ப ஆச்சரியப்படுத்துவீங்க, அதிசயப்படுத்துவீங்க. சேர்ந்து முன்னேற முயற்சிப்பீங்க, பல திட்டங்களை தீட்டுவீங்க. ரொம்ப ஷாக் ஆவாங்க, எப்படி இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இந்த வக்கர கிரகங்கள் தான். ஜூலை 13ஆம் தேதி சனி வக்கரமாக உள்ளார். அப்படி வக்கரமானா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் எண்ணம் தெளிவாகும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தாழ்வு மனப்பான்மை பறந்து போயிடும், எதுலேயுமே தீவிரமான சிந்தனை, ஆழமாக யோசித்து முடிவெடுப்பது, பயம் காணாம போவது, தனி மனித ஒழுக்கத்தை நிலைநாட்டுவது. அதற்கு ஒரு சோதனை கட்டம். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஒரு பழிச்சொல் வரும்போது நான் நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சு முன்பு இருந்த கௌரவத்தை அதிகப்படுத்துவது, புகழை அதிகப்படுத்துவது, ஒழுக்கமானவர்கள் அதுல நம்பர் 1ஆக வருவது. அப்படியான காலகட்டம் இது சனி வக்ர பயிற்சினால. அது மட்டும் இல்ல, கடின உழைப்பாலத்தான் உயர முடியும் அப்படின்னு உலகத்துக்கே காட்டுறது. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் இந்த அதிசயம்? அதுதான் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் போதுமா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு? அந்த ஆன்மீக நாட்டம் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கும், தெளிவாக சிந்திக்க வைக்கும், தீவிரமாக சிந்திக்க வைத்து உழைக்க வைக்கும், உலகம் நீங்க யாருன்னு தெரிஞ்சிக்க வைக்கும். அப்படி ஒரு மிக அற்புதமான அரிய ஒரு பெயர்ச்சி வரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி. திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் யோகத்தையும் வரவழைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, விடுதலை, நோயிலிருந்து, விபத்திலிருந்து, வழக்கிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இதுதான். யாரால? சனி வக்ர பெயர்ச்சினால. அதுக்கப்புறம் ஜூலை 17ஆம் தேதி புத்திக்காரகன் புதன் வக்கரமாக உள்ளார். ரொம்ப அற்புதங்க. இது வரைக்கும் எதை பத்தியும் ஒரு தெளிவான யோசனை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப திடீர்னு ஒரு யோசனை உதிக்கும். புதுசு புதுசா யோசனைகள் வரும். ஒரு இளமையா உங்கள் மனசை வச்சுப்பீங்க. உங்கள் வெற்றிக்கும் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் அப்படியே துணையா தோள் கொடுத்து நிற்கிற நண்பன் மாதிரி புதன் பகவான் நிற்க போகிறார் வக்ர பயிற்சியாகி. வியாபாரத்துல வெற்றி, வேலையில வெற்றி, தொழில வெற்றி, வணிகத்துல வெற்றி, எந்த துறையில ஈடுபடுறீங்களோ, எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாதனையை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால. புத்தி அற்புதமா வேலை செய்யும், பரபரப்பா வேலை செய்யும், ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செய்யும். புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தை முழுசா நீங்க அடையறீங்க. இந்த புதன் வக்கர பயிற்சினால மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறீங்க. அது மட்டும் இல்ல, கடகராசியில அஸ்தமனமாகிறார். அஸ்தமனம்னா என்ன? சோதனை மேல் சோதனை, சாதனை செய்யக்கூடிய வேதனை இது. அப்படியான வேதனையை கொடுக்கும். சோதனை கொடுத்தாலும் சாதிக்க வைக்கும். அதுபோல பலவீனமாக ஆக்கும் உங்களை, பல சவால்களை எதிர்கொள்ள வைக்கும், புத்திசாலித்தனமா யோசிக்க வைக்கும். ஒரு முறை ஏமாந்தீங்க அப்படின்னா மறுமுறை அந்த விஷயத்துல ஏமாறவே மாட்டீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. திறமையா பேச கத்துப்பீங்க. உங்களை ஏமாற்றுபவர்களுக்கு யமனாக நிற்பீங்க. கபட நாடகத்துக்கெல்லாம் துணை போகவே மாட்டீங்க. நிறைய நாடகங்கள் உங்களை சுற்றி நடந்துகிட்டு இருக்கும். அத்தனையிலையும் ஒரு புதுமை, ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். உயர்ந்த கல்வி, நல்ல பேச்சாற்றல், திறமை. இன்னும் சொல்லப்போனா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இந்த உலகம் உங்களை பார்த்தாலும் நீங்க தான் அறிவாளி என்னமோ நினைச்சிட்டோம். ஆகச்சிறந்த அறிவாளிகளாக வெளியில கொண்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வக்கர பயிற்சிக்கு உண்டு. எவ்வளவோ முறை முட்டாள்கள்னு சொல்லியிருக்கலாம், பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், எதுக்கும் உதவாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒரே நாள்ல, ஒரே மாதத்தில் உங்களது நிலை மாறப்போகுது. இது மாதிரியான காலகட்டத்தில் தான் சில பேர் டக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க, புகழ் அடைவார்கள். அப்படியான ஒரு அமைப்பை என் அன்பு புதன் பகவான் கொண்டு வந்திருக்கிறார். புதன்னா என்னங்க? டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், புதுசு புதுசா உருவாக்குறது, புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது. அப்படியான விஷயத்துல பெரிய சாதனையை படைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல ஏற்கனவே ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட 4 கிரகங்களும் ஒரே காலகட்டத்தில் வக்ர பயிற்சி ஆவது பெரிய அரிய நிகழ்வுங்க. உண்மையா கொடுத்து வைத்தவர்கள் நாமெல்லாம். என்ன அசுர வளர்ச்சி அடையிற நேரம் இது. இந்த வீடியோவை பார்க்க வந்ததே உங்க கர்மாவில் இருக்கிற ஒரு பாட்டு தான் அப்படின்னு கர்வமா சொல்லுவேன். இன்னும் பாசிட்டிவா சொல்லணும்னா கொடுத்து வைத்தவர்கள் என் அன்பு நண்பர்களும் தோழிகளும். ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, நேற்று வரைக்கும் நீங்க ஜோக்கரா இருந்திருப்பீங்க இந்த உலகத்துக்கு. இன்று முதல் கிங் மேக்கர், புதுசு புதுசாக உருவாக்க போகிறீர்கள், புதுமையை புகுத்தப் போகிறீர்கள், புதிய மனிதராக பிறக்கப் போகிறீர்கள். எங்கேயுமே நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை வந்து அடைஞ்சு உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்ற போகிறது. பதவி உயர்வு வரும், வேலை உயர்வு வரும், வேலை இல்லாதவங்களுக்கு புது வேலை கிடைக்கும், தொழில் அமைச்சுப்பீங்க, தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். முடங்கி வீட்டில் இருந்தாலும் உங்களை தேடி கார் வரும் அழைக்கிறதுக்கு, 10 ஆட்கள் வருவாங்க. வெளிநாடு போகிறதுக்கு விசா வரும், கம்பெனிலேருந்து கூப்பிட்டு பேசுவாங்க உங்களை. அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. நம்மளை ஏளனமாக பார்த்த இந்த உலகத்துக்கு நாம் யாருன்னு காட்டக்கூடிய ஒரு நேரம் இது. எல்லாராலையும் ஜெயிக்க முடியுங்க. முயற்சி பண்ணுனா, அந்த முயற்சியை இது மாதிரி கிரக அமைப்புகளோடு சேர்ந்து பண்ணுனா வெற்றிங்கிறது 100க்கு 1000% உறுதி. உங்களால் முடியும். குறிப்பாக புதன் வக்ரமானாலே பேச்சில் கவனம் இருக்கணும், செயலில் கவனம் இருக்கணும், எழுதுறதுல கவனம் இருக்கணும். மகர ராசிக்கு குரு ஒரு அற்புதமான கிரகம். ஏதாவது ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போவார். இருக்கிற தொழிலை ஸ்ட்ராங் பண்ணிட்டு போக போறார். இந்த நேரத்தில் செலவு செய்ய வைப்பார் தொழிலுக்காக. தயங்காதீங்க, செலவு பண்ணுறதை தயங்காதீங்க. அது நஷ்டமாக இருந்தாலும் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ இந்த முதலீடை போடணும், அதை செய்யுங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு ஒரு அற்புதமான விஷயம், குருவின் பார்வை உங்களது 11ஆம் வீட்டுக்கு விழுது, லாபஸ்தானத்தில் விழுது. இந்த காலத்தில் நீங்கள் முதலீடு போடுறது அடுத்த வருஷம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தயங்காதீங்க. நஷ்டமானாலும் பாடத்தை கற்றுக்குங்க. எங்கே நம்ம விட்டோம், எதனால் விட்டோம், ஏன் இந்த தொழிலில் முன்னேற முடியல, ஏன் இவ்வளவு செலவு பண்ணியும் லாபம் கிடைக்கல, இதையெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த வக்ர பயிற்சியில் குரு பகவான் 10வது வீட்டையும் 12வது வீட்டையும் பார்க்கறதே ஒரு சூட்சமம். 2வது வீட்டை வேற பார்க்குறாரு, அது இன்னும் பெரிய சூட்சமம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த வருஷத்துல முதலீட தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் தைரியமாக போடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எப்படி தெரியுமா, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஆப்ரேஷன் மாதிரி. டாக்டர்கிட்ட காப்பாற்றுங்கன்னு ஒருத்தவங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் சொல்லுவார், ஆப்ரேஷன் பண்ணால் அவர் உயிர் எங்கள் கையில் இல்லை, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா ஒரு வாரத்தில் இறந்துருவார். இப்போ நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? அதாவது ஆப்ரேஷன் பண்ணால் 99% எங்கள் கையில் இல்லை பிழைக்கிறது, 1% வாய்ப்பு இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணலைன்னா ஒரு வாரத்தில் இறந்துருவார் 100% அப்படின்னு சொல்கிறாருன்னா நம்ம என்ன முடிவெடுப்போம்? அந்த 1% வாய்ப்பாவது இருக்கே ஆப்ரேஷனில். அப்போ முடிவெடுக்கும் போது சரிங்க, முடிஞ்ச வரைக்கும் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிருவோம். அப்படித்தான் நஷ்டம் ஆகும்னே தெரிஞ்சே முதலீடு போடக்கூடிய ஒரு காலம் இது. ஏன்னா இங்கே இருக்கிற ஒரே மைனஸ் நஷ்டம்தான். மற்றபடி லாபம்னு பார்த்தோம்னா அனுபவம் கிடைக்கும். எந்தெந்த வழியில் நம்ம தோக்குறோம், எந்தெந்த வழியில் நம்ம பணத்தை இழக்கிறோம், அதை அதுக்கு மேலே எப்படி சரி பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி நம்ம பேசாமல் விட்டோம் வாடிக்கையாளர்கள்ட்ட. ஒரு வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஒரு முதலீடு, பணத்தையும் முதலீடு போடலாம், உழைப்பையும் முதலீடு போடலாம். அப்படியே வேலைக்கு இதை மாற்றி பாருங்களேன். ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நிறைய உழைக்க வேண்டியது வரும். ஆனால் லாபம் கிடைக்காது, உங்களுக்கு முன்னேற்றமே கிடைக்காது, அதில் சம்பள உயர்வு கிடைக்காது, பதவி உயர்வு கிடைக்காது. ஆனால் வேலை மட்டும் அதிகமாக செய்ய வேண்டியது வரும். அதுக்காக விட்டுற முடியாது. குரு பார்வை லாப வீட்டில் பார்க்கும்போது அடுத்த வருஷம் அந்த லாபத்தை எல்லாம் சேர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அதை விட 100 மடங்கு உங்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் உழைப்பாக இருந்தாலும் முதலீடாக இருந்தாலும் தைரியமாக துணிச்சலோட போட வேண்டிய காலம். ஏன்னா முதலீடு போடுறதுக்கு பயந்தீங்க அப்படின்னா லாப வீட்டை பார்க்கும்போது முதலீடு போடுவீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காலத்தில் நீங்கள் முதலீடு போட்டு தான் ஆகணும். தொழில் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலம் தவறிய முதலீடு வெற்றி பெறாது. அதனால் இப்போ முதலீடு போடுறீங்க அப்படின்னா லாப வீட்டில் குரு பார்க்கும்போது அற்புதமாக அள்ளி கொடுத்துரும், 100 மடங்கு இல்லை 1000 மடங்கு. அதனால் துணிச்சலாக நஷ்டமே ஆகும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டே இறங்குங்க, விட்டுறாதீங்க. ஆனால் 2 வருஷத்துக்கு இந்த தொழிலை நான் விட மாட்டேன், ஜெயிச்சு காட்டுவேன், இது எனக்கான தொழில். தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1000 முறை யோசிங்க. தொழிலில் இறங்கிட்டா ஒரு முறை கூட பின்வாங்காதீங்க, ஒரு அடி பின்வாங்காதீங்க. அப்போ கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம். உங்கள் ராசியை வர குரு பார்க்குறாரு. வெற்றி மேல் வெற்றி, புகழ். அடுத்த வருஷம் உங்களுடைய புகழ் பரவும். ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கு அடுத்தது முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை விழும் அடுத்த வருஷம். அப்போ நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணீங்களோ அத்தனையும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. இப்படியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். இதெல்லாம் செய்யாமல் விட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். லாபம் வர்ற நேரத்தில் முதலீடு போட்டோம்னா அப்போ அனுபவத்தை கற்றுக்கிட்டு இருப்போம். அடுத்தது ஒரு காலம் மாறும், ஒரு ஸ்லோவான அல்லது மிதமான லாபம் கிடைக்கிற மாதிரி. அப்போ நமக்கு சரியான லாபம் கிடைக்காது. அதனால் காலம் அறிந்து செய்யணும், நேரம் அறிந்து செய்யணும், நமக்கான விதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடையலாம். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அப்படி கெத்தா தில்லா நின்று ஜெயிக்கலாம். நம்ம வாழ்க்கை பாதையை சீராக்கிறதுக்கு இந்த கர்மாவை புரிஞ்சிக்கிறது மிகச்சிறப்பு. எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றக்கூடிய வலிமை இந்த கர்மாவுக்கு தான் உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை விட சிறந்த ஒரு வெற்றிக்கு வழி எதுவுமே இல்லை. ஒரு சின்ன ஸ்டோரிங்க. ரெண்டு சின்ன பசங்க ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ரொம்ப சோகமாக இருக்கான். இன்னொருத்த கேட்குறான், டே மச்சான் என்னடா பிரச்சனை அப்படிங்கிறான். இல்லைடா எனக்கு வாழவே பிடிக்கல, +2 ரிசல்ட் வந்துருச்சு, நான் ஃபெயில் ஆகிட்டேன், வீட்டுக்கு போனால் அப்பா தோலை உரிச்சிருவார், அவமானப்படுத்துவார், எங்கள் ஊரெல்லாம் என்னை கேலி கிண்டல் பேசும், அதெல்லாம் அனுபவிக்கிறத விட இந்த ரயிலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நண்பன் சொல்கிறான், வேணாண்டா மச்சான், தற்கொலை பண்ணிக்காத, தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா செத்து போய் இன்னொரு தடவை பிறந்து எல்கேஜிலேருந்து 12வது வரைக்கும் மறுபடியும் நீ படிக்கணும். 14 வருஷம் இன்னொரு தடவை நீ படிக்க வேண்டியது வரும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டுட்டோரியல் காலேஜுக்கு போ, அங்கே ஒரு வருஷம் படித்து பாஸ் ஆகு, அப்புறம் 3 வருஷம் காலேஜுக்கு போ, எல்லாம் சரியாயிடும், இவ்வளோதான்டா பிரச்சனையை அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அவன் அவனுடைய நண்பனுக்கு எளிதான ஒரு தீர்வை சொல்லிடுறான். உலகம் என்ன வேணாலும் நினைக்கட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவையோ அதன்படி தான் நம்ம போகணும். இன்னைக்கு இந்த சின்ன அவமானம்லாம் ஒரு 3-4 வருஷம் கழிச்சு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறான். இதுதாங்க நண்பர்களே தோழிகளே வாழ்க்கைங்கிறது. அடுத்து முயன்றாலும் ஆகு நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அதாவது எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அதது நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாதான் நடக்கும். உருவத்துல பருத்து உயர்ந்தோங்கி நிற்கிற மரமானாலும் ஒவ்வொரு நாளும் பழுக்காது, அது பழுக்கிற காலம் வந்தாதான் பழுக்கும். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும், அவமானம் தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து விலகி ஓடுறதை விட்டுட்டு, அதிலிருந்து மறைஞ்சிக்கிறத விட்டுட்டு, தன்னையே அழிச்சிக்கிறத விட்டுட்டு, தற்கொலை பண்ணிக்கிறத விட்டுட்டு அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா நமக்கு வந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்திலே தீர்த்துருவோம். இதுக்கு பயந்து நம்ம பின்வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் இறந்தாலும் திரும்பவும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மாவனுடைய பாடம். அதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று அடிங்க. அதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர பயிற்சிகள். உங்களை அப்படியே மெருகேத்திடுங்க, அவ்வளவுதான். நீங்க யாருன்னு உங்களுக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மகர ராசிக்கு இந்த வக்ர பயிற்சி சில நல்லதையும் செய்யறது மாதிரி சில சோதனைகளையும் செய்யும். தன்னம்பிக்கையை சிதைக்கிறது மாதிரி பல விஷயங்கள்ல சறுக்கல் வரும். திட்டங்களை கேள்விக்குறியாக்கும். நீங்க எடுக்கிற முடிவுல கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும், பதற்றத்தை ஏற்படுத்தும், மன அமைதி போகிறது மாதிரியான செயல்கள் ஏற்படும். அப்ப இறைவனே கதி, ஆன்மீக வழியில பயணம் செஞ்சீங்க அப்படின்னா அதையும் சமாளிக்கக்கூடிய எனர்ஜி சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். இது இயற்கை, இது நமக்கு இப்ப தேவை. என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெருசாகி நமக்கு நஷ்டம் அடையிறதை விட, இழப்பை சந்திக்கிறத விட, சின்னதுல ஒரு பாடத்தை கத்துக்கிட்டோம், இதுக்கு மேல இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். எப்பொழுதுமே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் இழந்தாலும் பரவாயில்ல, இப்பவே தெரிஞ்சிருச்சு, இன்னும் நிறைய இதற்கான வேலையோ தொழிலையோ உழைப்பையோ போடுறதுக்கு இருந்தோம், முதலீடோ போடுறதுக்கு இருந்தோம், அப்போ ஆயிருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு யோசிப்பேன். அந்த மாதிரி நினச்சிக்கக்கூடிய காலம் இது. புதன் வக்கரமாக இருந்ததுன்னா கருத்து வேறுபாடு வரும், உறவுல விரிசல் வரும், திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு சண்டை போடுவாங்க, நன்றி மறந்தவர்களாக மாறுவாங்க, பேசுறதுலையும் எழுதுறதுலையும் சிக்கல்களை ஏற்படுத்தும். கையெழுத்து போடாதீங்க யாருக்கும், கொஞ்சம் புத்தியை யோசிக்க விடாமல் பண்ணும். ஏன்னா புதன் சூரியன் கூட இருக்கார், கொஞ்சம் யோசிக்கிறது குறையும். அதே நேரத்தில் தொழில்நுட்பத்துறையில் பெரிய சாதனையும் படைப்பீங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படும். அப்போ சரியான காலகட்டம், ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்தால்தான் உங்களால் ஜெயிக்க முடியுங்கிற எண்ணம் வரும். உண்மையும் அதுதான். அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், எது மாதிரியான பூஜைகள் பரிகாரங்கள் செய்யலாம், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசி நண்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் சிவன் கோவிலில் இருக்கிற நவக்கிரகங்களை 9 முறை சனிக்கிழமையில போய் வலம் வரீங்க அப்படின்னா சனி பகவானுடைய முழு ஆதரவும் அருளும் கிடைக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் யாருக்காவது அன்னைக்கு உதவி பண்ணுங்க. எது உதவி பண்ணாலும் சரி, வயதானவர்களுக்கு முடியாதவர்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா மேலும் ஒரு படி மேலே அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிவன், விஷ்ணு, முருகன் இந்த 3 பேரையும் வணங்கலாம் மகர ராசி நண்பர்களும் தோழிகளும். குறிப்பாக மகர ராசி நண்பர்கள் இந்த கோவிலுக்கு போகும்போது இந்த தீப எண்ணெய் முக்கியமாக எடுத்துக்கிட்டு போங்க. வீட்டில் தீபம் ஏற்றினாலும் கோவிலில் போய் தீபம் ஏற்றினாலும் இந்த எண்ணெய்களை பயன்படுத்துங்க. அப்புறம் அந்த பரிகாரத்தை கடைப்பிடிங்க. நம்ம சொல்கிற ஒவ்வொரு பரிகாரமும் மிக முக்கியமானது. மேஷராசியில் பிறந்தவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய 3 எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி தீபமேற்றி இந்த ஸ்லோகத்தை 27 முறை சொல்லுங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆறுபடை அப்பன் உங்களுக்கு தீர்த்து வைப்பார். அதாவது முருகனுக்கு எண்ணெய் அப்படிங்கிறதுல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரொம்ப முக்கியமான எண்ணெய். நல்லெண்ணெய்ங்கிறது கார்த்திகை தீபத்தில் அந்த டைமில் முருகனுக்கு விளக்கேற்றுவாங்க. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையை உருவாக்கும், தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும், உங்களுக்கு துணையாக எல்லாரையும் செயல்பட வைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சகோதரனாக உங்களை நினைப்பாங்க. அந்த பாசத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. அதுபோல் தேங்காய் எண்ணெய் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா தீப எண்ணெய் கடையில் விற்பாங்க, தீப எண்ணெய். அப்புறம் இந்த எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை தீபம் ஏற்றி என்னைக்கு செவ்வாய்க்கிழமை 27 செவ்வாய்க்கிழமை இதை ஏற்றுறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, எதிரிகள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் தீரவே தேராது, தற்கொலை பண்ணிக்கலாம் இந்த கஷ்டத்தால் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த எண்ணெய் பரிகாரம். நாம் கலப்படம் இல்லாத சுத்தமான பொருட்களை வச்சு பரிகாரம் பண்ணும்போது தான் அந்த பரிகாரமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது விதி. நாமளே அலட்சியமாக ஏதாவது ஒரு கடையில் வாங்கி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கடவுளும் இந்த பிரபஞ்ச சக்தியும் கொஞ்சம் அலட்சியமாக இப்போ என்ன அவசரம், பொறுமையாக அவங்களுக்கு நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு போயிடும். ஏன்னா நாம் வாழக்கூடிய ஆண்டுகள் ரொம்ப கம்மி, நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ரொம்ப கம்மி. அந்த நேரத்தை இப்படி வீணடிக்கக்கூடாது. அதனால சுத்தமான தரமான கலப்படம் இல்லாத பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மரசக்கில் ஆட்டின எண்ணெய்களை தான் இவங்க பயன்படுத்துகிறாங்க. சமையலுக்கும் பயன்படுத்தலாம், தீபத்துக்கும் பயன்படுத்தலாம். பாரம்பரியமான மூலிகைகள், தானியங்கள், பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்தி உணவுப் பொருட்களும் தயாரிக்கிறாங்க. காஸ்மெட்டிக் பொருட்கள், இப்படி நிறைய தரமான பொருட்களை இவங்க தயாரித்து வைக்கிறாங்க. Goodbaby 9043688626. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, விருப்பம் இருந்ததுன்னா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்தி பாருங்க. சரிங்க, இந்த வக்கர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒன்று நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்தில் ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறதான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒன்று தான். ஆனால் அதை கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால் ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா? சரியான செயலை தான் செய்றீங்களா? சரியா முடிவெடுத்திருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு 1000 முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்தில் இது உங்களால் முடியாது, இதெல்லாம் காரணமாக இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின் வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்கள் எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்ல, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க, குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால் என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. அப்போ முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். மகர ராசி இந்த சனிக்கிழமையில விரதம் இருந்து இது மாதிரி பூஜை செய்கிறீங்க, எண்ணெய் பூஜை செய்கிறீங்க, கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சதை நடத்தி காட்டுவார் உங்கள் அதிபதி சனீஸ்வரன். அப்போ இந்த பூஜையில் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, சகஸ்ரநாம மந்திரம். சகல காரியங்களும் வெற்றி பெறும். ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் சனீஸ்வராய நம அப்படிங்கிற அந்த மந்திரம் ஸ்கிரீனில் இருக்கு, படித்து மனப்பாடம் பண்ணிக்கங்க. இந்த மந்திரம் உங்கள் அதிபதி பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம். அதுவும் பூஜை செய்கிற நேரத்தில் ஒரு 9 முறை அல்லது 12 முறை அல்லது 27 முறை சொல்கிறீங்க. எப்போ சொன்னாலும் இந்த சனீஸ்வரனுடைய ஆதரவும் அருளும் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்க, இந்த வக்ர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒன்று நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்தில் ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறதான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒன்று தான், ஆனால் அது கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால் ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா? சரியான செயலை தான் செய்றீங்களா? சரியா முடிவெடுத்திருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு 1000 முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்தில் இது உங்களால் முடியாது, இதெல்லாம் காரணமாக இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின் வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்கள் எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்லை, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க, குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால் என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. அப்போ முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.